ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி நாளைக்கான ப்ரிடிக்ஷன் பார்த்துலாம். வெண்ணிலா என்ட்ரினால விஜய் காவேரிக்குள்ளே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, வெண்ணிலாவை விஜய் ஏற்றுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கங்காக்கு அவ்வளோ தூரம் சொல்லியும் காவேரி ஏற்றுக்கவே மாட்டாங்க, ஒத்துக்கவே மாட்டாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சுதான் ஆகணும். அதனால் எனக்கு வந்துட்டு வெண்ணிலா உயிரோடு இருக்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டே மறைச்சி வச்சு நான் அவருக்கு துரோகம் பண்ண முடியாது. நாளைக்கே அவர் என்னை கேட்பார்ல, இவ்வளோ பெரிய துரோகத்தை எனக்கு பண்ணிவிட்டு என் கூட எப்படி குடும்பம் நடத்துகிறேன்னு கேட்டால் அதை என்னால் தாங்கிக்க முடியாது. நான் இப்போவே வெண்ணிலாவை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போக போகிறேன்னு சொல்லு கங்கா அவ்வளோ தூரம் சொல்லுவாங்க. உன் வாழ்க்கையை நீயே கெடுத்துக்காத காவேரி, கொஞ்சம் பொறுமையாரு, இதை பற்றி நம்ம என்னங்கிறத யோசிக்கலாம். விஜய் உன் மேலே அவ்வளோ அன்பு வச்சிருக்காரு, நீ தான் உயிருன்னு சொல்லி வாழ்ந்துட்டுருக்காரு, கண்டிப்பாக வெண்ணிலா வந்துட்டு அவரை ஏற்றுக்கவே மாட்டாருன்னு வெண்ணிலா முன்னாடியே சொல்ல அங்கேயே வெண்ணிலா ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. பட் அவங்களுக்கு எதுவுமே புரியாது, இவங்க யார், காவேரி யார் அப்படின்ற எந்த டீட்டெயிலுமே அவங்களுக்கு புரியாமல் விஜய் மட்டுமே அவங்க ஞாபகத்தில் இருக்கனால எப்படியாவது விஜய் பார்த்தணுன்ற எண்ணம் மட்டும் அவங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்கும். அதுக்காக தான் ஆசிரமத்துலேருந்து அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு காவேரி வந்து இவங்கள வந்து கார்டியனாக ஏற்றுக்கிட்டு கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. கங்கா சொல்ல சொல்ல கேட்காம காவேரி வந்து விஜய் வீட்டுக்குள்ளே வெண்ணிலாவை அழைச்சிட்டு போக கங்கா ஓடி போய் அவங்க வீட்டில் இருக்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வரலான்னு போவாங்க. வேகமாக ஓடி போய் அவங்க அம்மாவை கூப்பிடுவாங்க. அம்மா அம்மா இங்கே சீக்கிரமாக வாங்க, காவேரி வீட்டுக்கு உடனே போகணும், இங்கே பெரிய பிரச்சனை நடக்க போகுது, காவேரி நான் சொல்ல சொல்ல கேட்காம அங்கே ஒரு பிரச்சனை பண்ணிகிட்ருக்கா, சீக்கிரமாக வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல அவங்க அம்மா என்ன கங்கா சொல்கிற, என்ன ஆச்சு, காவேரிக்கு என்ன பிரச்சனை, அவள் நல்லா தானே இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்க, அவள் நல்லா தாம்மா இருக்கா, இது வேறு பிரச்சனை, வாங்க முதல்ல அங்கே போனால் அதுக்கப்புறம் என்னங்கிறத சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் வேகமாக போவாங்க. அதுக்குள்ளே காவேரி வீட்டுக்குள்ளே போய் விஜய் முன்னாடி வெண்ணிலாவை நிறுத்திடுவாங்க. அந்த டைமில் தான் கரெக்டாக வந்துட்டு விஜய் அவங்க தாத்தா கிட்ட சொல்லிட்டு இருப்பாரு, காவேரிக்கும் எனக்கும் இருக்க அந்த பாண்டு பேப்பரை, கான்ட்ராக்ட் பேப்பரை முதல்ல கிழிச்சு போடணும், இந்த பேப்பர் வந்து என்கிட்ட இருக்கிறனால தான் அவள் வந்து ரொம்ப பயப்படுறான்னு நினைக்கிறேன் தாத்தா, இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, கான்ட்ராக்ட் பேப்பர்லாம் ஒரு விஷயமே கிடையாது, நான் அவளை வந்து பொண்டாட்டியாக ஏற்றுக்கிட்டு ரொம்ப காலம் ஆகுது, அவள் தான் என்னோடய உலகம், நான் வாழ்ந்துட்டுருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்துட்டு காவேரி உள்ளே வந்துடுவாங்க. உள்ளே வந்ததுமே வெண்ணிலாவை பார்த்ததுமே விஜய் அப்படியே தட்டி தடுமாறி போயிடுவார். வெண்ணிலா நீயா நீயா அப்படின்ற மாதிரி அந்த ஷாக்கிங்லேருந்து கூட வெளியே வர முடியாமல் அவர் ரொம்ப தடுமாறி நிற்பார். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காவேரி விஜய் கிட்ட சொல்லுவாங்க, ஏங்க உங்கள் பர்த்டே அன்னைக்கு எனக்கு மறக்க முடியாத கிஃப்ட்டு கொடுக்கணும், நீ கொடுக்குற கிஃப்ட்டை என் வாழ்நாள்லேயே மறக்க முடியாதுன்னு சொல்லி என்கிட்ட கேட்டிங்கல்ல, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? இவ்வளோ வருஷமும் நீங்கள் யாருக்காக ஏங்கிட்டு இருந்தீங்களோ, யாருக்காக காத்துக்கிட்டு உங்கள் லைஃபவே வந்துட்டு அழிக்கிற சூழ்நிலையில் இருந்தீங்களோ அவங்கள உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், இப்போ சந்தோஷமா? இப்போ உங்களுக்கு இந்த கிஃப்ட்டு வந்துட்டு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், இந்த கிஃப்ட்டை நீங்கள் வாழ்நாள் முழுக்க மறக்க முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அழுதுகிட்டு தேம்பிக்கிட்டே சொல்லுவாங்க. உடனே விஜய் தடுமாறி போயிடுவார். என்ன காவேரி இதெல்லாம், எப்படி நீ இதெல்லாம் பண்ணிகிட்ருக்க, எங்கேருந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்த அப்படின்ற மாதிரி வெண்ணிலாவை கூட கவனிக்காமல் காவேரி கிட்ட அவர் கேட்பார். உடனே காவேரி நடந்த கதையெல்லாம் சொல்லுவாங்க.
உடனே விஜய் வெண்ணிலா பார்த்ததுமே விஜய் கிட்ட போவாங்க. வெண்ணிலா விஜய் விஜய் அப்படின்ட்டு சொல்லிட்டு போக விஜய் வெண்ணிலாவை கூட கண்டுக்காம காவேரி கிட்ட போய், நீ எங்கேருந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்த, இதெல்லாம் நீ ஏமா பண்ண, இதுக்காக தான் இவ்வளோ நாளும் வந்துட்டு நீ இவ்வளோ வருத்தத்தில் இருந்தியா, இதை கூட புரிஞ்சுக்காம நான் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன், என்ன நடந்தது எங்கிறத சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி நடந்த உண்மையெல்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி பசுபதி, ராகினி, அஜய் அவங்கெல்லாம் தான் வெண்ணிலாவை கண்டுபிடிச்சி என்கிட்ட சொன்னாங்க. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்ச ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சுங்க. நம்ம வந்துட்டு ட்ரஸ்ட் மெம்பராக இருக்க அதே ஆசிரமத்தில் தான் வெண்ணிலா இவ்வளோ நாளும் இருந்திருக்காங்க. அது தெரியாமல் நீங்கள் எங்கெங்கேயோ தேடிட்டு இருந்திருக்கீங்க. ஆனால் பார்த்தீங்களா கொடுமை என்னென்னங்கிறது, என் கண்ணாலேயே பார்த்து என்னாலேயே வந்துட்டு உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்து வெண்ணிலாவை கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு, வெண்ணிலா வந்துட்டு நான் உங்ககிட்ட வந்துட்டு சேர்த்து வைக்கிற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, நிறுத்து காவேரி, நீ பாட்டுக்கு ஏதேதோ பேசாத, வெண்ணிலாங்கிறது என்னோடய பாஸ்ட் லைஃப்பில் இருந்தது உண்மைதான், அவளை நான் உயிருக்கு உயிராக நினச்சேன். பட் என் லைஃப்பில் வந்து இவ்வளோ சேஞ்சஸ் நடக்கும், இவ்வளோ மாற்றம்லாம் நடக்கும்னு தெரியாமல் நான் இவ்வளோ நாள் வந்துட்டு தடுமாறி நின்னது உண்மைதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் எதுவுமே பேசவே மாட்டார். விஜய் அழுதுகிட்டே இருப்பார். வெண்ணிலாவே வந்துட்டு பார்த்துக்கிட்டு இருப்பார். வெண்ணிலாவும் எதுவுமே பேச மாட்டாங்க. உடனே விஜயோட தாத்தா வந்துட்டு காவேரி கிட்டே கேட்பாங்க, ஏமா காவேரி நீ வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்த, நீ வெண்ணிலாவையே பார்த்துருந்தாலும் விஜய் கிட்ட கூட்டிகிட்டு வராமல் இருந்திருக்கலாம்ல, நீயும் விஜயும் இப்போ சந்தோஷமாக இருந்துட்டு இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அப்படி இருக்கும்போது நீ எதுக்குமா வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்த அப்படின்ற மாதிரி கேட்க காவேரி சொல்லுவாங்க, என்ன தாத்தா சொல்கிறீங்க, ஆயிரம் இருந்தாலும் இவ்வளோ நாளும் வந்துட்டு விஜய் இந்த பொண்ணுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க, அது தெரிஞ்சு தான் நான் இவரையும் கல்யாணம் பண்ணேன், கல்யாணத்துக்கு அப்புறமும் வந்துட்டு இவர் எந்த அளவுக்கு வந்துட்டு இந்த பொண்ணை லவ் பண்ணியிருக்காருன்றது தெரியும் எனக்கே. நானே ஒரு நாள் இவர்கிட்ட கேட்கும்போது எனக்கு ஃபஸ்ட்டு லவ் தான் முக்கியம், அதுதான் பெஸ்ட்டு லவ், என்னால் மறக்க முடியாத லவ், என்னோடய ஃபேவரட் லவ்னு என்கிட்டயே சொல்லியிருக்கும் போது நான் இவருக்கு பண்ணுற துரோகம் ஆயிராதா அது, நான் எப்படி வந்துட்டு இவரை கஷ்டப்படுத்த முடியும் இந்த விஷயத்தை மறைச்சு அப்படின்ற மாதிரி கேட்க தாத்தா, என்னம்மா காவேரி நீ நல்லவங்களாக இருக்கணும் தான், அதுக்காக வந்துட்டு உன் வாழ்க்கையே அழிச்சிட்டு இவ்வளோ நல்லவங்களால இருக்க ட்ரை பண்ணக்கூடாதுமா, இப்போ என் பேரனுக்கும் கஷ்டம் உனக்கும் கஷ்டம், இந்த கஷ்டத்தையெல்லாம் வந்துட்டு எங்கம்மா வந்துட்டு போய் சரி பண்ணுறதுன்னு தெரியல, விஜய் பார் அப்படியே பித்து பிடிச்ச மாதிரி வந்துட்டு பேசாமல் வந்துட்டு நிற்கிறான், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வெண்ணிலா அப்படின்ற மாதிரி கிட்ட போகும்போது அந்த பொண்ணுக்கு வந்துட்டு எதுவுமே பேச மாட்டாங்க. உடனே காவேரி சொல்லுவாங்க, தாத்தா நீங்கள் அவங்கக்கிட்ட என்ன பேசினாலும் அவங்க பேச மாட்டாங்க, திருப்பி அவங்களுக்கு எல்லா ஞாபகங்களும் அழிஞ்சிருச்சாமா, அவங்க ஒரு பெரிய ஆக்சிடெண்ட்டில் வந்துட்டு அவங்க அப்பா அம்மாவையும் இழந்திருக்காங்க, அவங்க அப்பா அம்மாவை இழந்ததுக்கப்புறம் தான் இந்த பொண்ணுக்கும் வந்துட்டு அந்த ஷாக்கிங்லேருந்து வெளியில் வர முடியாமல் பழைய மெமரிஸ் எல்லாம் அழிஞ்சிருச்சு. இப்போ அவங்களுக்கு இருக்க ஒரே ஒரு ஞாபகம் விஜய் மட்டும்தான், விஜய் விஜய்னு சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு எல்லாமே புரியுது. இந்த உலகத்திலே வந்துட்டு வெண்ணிலாங்கிறதையே அவங்க மறந்து விஜய் மட்டுமே அவங்க ஞாபகம் வச்சுருக்காங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு விஜய் உயிருக்கு உயிராக நேசிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது விஜய் கண்ணிலேருந்து மடமடன்னு தண்ணி வரும். என் வெண்ணிலா எல்லாத்தையும் மறந்து என்னை மட்டும் ஞாபகம் வச்சுருக்காளாம், இவ்வளோ நாள் நம்ம இவளை எங்கே இப்படி விட்டுட்டோம்.
இவ்வளோ வருஷங்களும் இவளுக்காக நம்ம காத்துட்டு இருந்து இப்போ தான் காவேரி என் லைஃப்பில் வந்துட்டு ஒரு வருஷம் ஆகுது, காவேரி எனக்குள்ளே வந்துட்டு ஒரு வருஷம் ஆகுது, இப்போ கரெக்டாக என் லைஃப்பில் வெண்ணிலா வந்திருக்காளே அப்படின்ற மாதிரி வெண்ணிலா கிட்டே போயிட்டு நல்லா இருக்கியா வெண்ணிலா, நீ இவ்வளோ நாள் எங்கே இருந்த அப்படின்ற மாதிரி கேட்க வெண்ணிலா வந்துட்டு விஜய் நல்லா இருக்கேன் விஜய், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்ட்டு விஜய்க்கு மட்டும் ஆன்சர் பண்ணுவாங்க. உடனே விஜய் வெண்ணிலா காலில் விழுந்துருவார். இவ்வளோ நாள் நீ இருக்கிறது தெரியாமல் நான் தப்பு பண்ணிட்டேன் வெண்ணிலா, சாரி வெண்ணிலா, இப்போ நான் உன்னை எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல, அத்தனைக்கும் மேலே எல்லாமே உலகம் எல்லாமே என் பொண்டாட்டின்னு சொல்லி நான் நினச்சிட்ருக்கேன், காவேரிக்கு நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்னு தெரியல, ஏன் எல்லோரும் இப்படி என்னை ரொம்ப வந்துட்டு கஷ்டப்படுத்துறீங்க, ஏன் கடவுள் எனக்கு இந்த அளவுக்கு வந்துட்டு தண்டனை கொடுக்குறாருன்னு தெரியல, நான் அப்படி என்ன பாவம் பண்ணேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப வந்துட்டு வெக்ஸாக பேசிட்டு ஒரு டேபிளில் போய் உட்காருவார். கரெக்டாக ராகினி வந்துடுவாங்க. ராகினி, அஜய், அன்பு எல்லாருமே வந்துட்டு உள்ளே வந்துடுவாங்க. என்னப்பா விஜய், அன்பு உடனே கேட்பார், விஜய் இந்த பொண்ணு தான் வெண்ணிலாவா, இந்த பொண்ணுக்கு காத்துட்டு தான் இவ்வளோ வருஷமும் வந்துட்டு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு தாத்தா பாட்டி பண்ண வேலை தான் அந்த காவேரியை நீ கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துடுச்சு. இப்போ அந்த வெண்ணிலா பொண்ணே திரும்பி வந்துட்டாளா, உனக்காக தான் வந்துட்டு இந்த பொண்ணு இவ்வளோ தூரம் காத்துக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன், எல்லாத்தோட ஞாபகங்களும் போய் உன் ஞாபகம் மட்டும்தான் அந்த பொண்ணுக்கு இருக்காமே, என்ன விஜய் இப்படி பண்ணிட்டியே, வெண்ணிலாவை நீ கல்யாணம் பண்ணாமல் காவேரியை கல்யாணம் பண்ணி இப்போ அவ கூட சந்தோஷமாக இருக்கிறது ஆயிரம் தான் இருந்தாலும் தப்பு விஜய் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே தாத்தா வந்துட்டு திட்டுவார். என்ன மாப்பிள்ளை பேசுகிறீங்க, ஏதாவது வந்துட்டு புத்தியோட பேசுகிறீங்களா, அவனே வந்துட்டு நொந்து போய் இருக்கான், அவனே இவ்வளோ மன கஷ்டத்தில் இருக்கும்போது இப்படி இல்லாமல் பேசுவாங்க, ஒருத்தங்க கஷ்டத்தில் இருக்கும்போது தேவையில்லாத வார்த்தை வேண்டாத வார்த்தையை விடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே பசுபதி ஸ்டார்ட் பண்ணுவார். என்ன விஜய், நீங்கள் எதுக்குமே தளர்ந்து போக மாட்டீங்க, எதுக்குமே வந்துட்டு டென்ஷன் ஆக மாட்டீங்க, ரொம்ப கூலாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுவீங்க, எல்லாத்துக்குமே போல்டாக இருப்பீங்களே, எதை பார்த்தும் பயப்பட மாட்டீங்களே, அவ்வளோ பெரிய ஆளாச்சே நீங்கள், நீங்களே இப்போ இப்படி வந்து கூனி குறுகி உட்காடுறீங்கன்னா அந்த அளவுக்கு இது பெரிய விஷயமா, யாருமா இது வெண்ணிலா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு உடனே ராகினியை பார்த்து சிரிப்பார். உடனே ராகினி அடுத்தது ஆரம்பிப்பாங்க. ராகினி வந்துட்டு சொல்லுவாங்க, அப்பா உங்களுக்கு இந்த விஷயம் தெரியாதாப்பா, விஜய் இருக்கார்ல, வெண்ணிலாங்கிற பொண்ணுக்காக தான் இவ்வளோ வருஷமும் வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காருப்பா, அது தெரியாமல் தான் காவேரி வந்து விஜயை கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்கா, இப்போ வெண்ணிலாவும் வந்துட்டாங்க, ஸோ வெண்ணிலா வந்துட்டு விஜய் கூட சேர்த்து வைக்கிறது தானப்பா கணக்கு, இப்போ காவேரி என்ன பண்ணுவாளோ தெரியலையே, காவேரியோட வாழ்க்கையை நினச்சாதாப்பா எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி ராகினி ஒரு பக்கம் கிண்டல் பண்ண அஜய் உடனே சொல்லுவார், இல்லை ராகினி எனக்கே தெரியும், விஜய் அண்ணாவும் வெண்ணிலாவும் எவ்வளோ லவ் பண்ணாங்க, எவ்வளோ உயிருக்கு உயிராக வந்துட்டு நேசித்தாங்க, வெண்ணிலா தான் உலகம்னு சொல்லி தான் விஜய் அண்ணா வாழ்ந்துட்டு இருந்தார், இப்போ வெண்ணிலா வந்தது கண்டிப்பாக விஜய் அண்ணாவுக்கு சந்தோஷமாக தான் இருக்கும், அவர் எல்லாத்தையுமே மறந்துடுவார், வெண்ணிலாவை பார்த்ததுல சந்தோஷத்தில் வந்துட்டு அவருக்கு தலைக்கால் புரியாமல் நிற்கிறாரு, வேற ஒன்றும் கிடையாது, அவருக்கு வேற எந்த டென்ஷனும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே விஜய் நினைப்பார், இப்படி எல்லாரும் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேச வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு எனக்கு வந்துருச்சுல்ல. நான் இப்போ யாரை பற்றியும் யோசிக்கலை, என் காவேரியை பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்ருக்கேன். என் காவேரி இதெல்லாம் எப்படி தாங்கிக்கிறான்னு தெரியலையே, அவளுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்துட்டேனே அப்படின்றது தான் எனக்கு மனசுக்குள்ளே ஓடிட்டுருக்கு. நான் இப்போ காவேரிக்கு என்ன பதில் சொல்ல போகிறேன், வெண்ணிலாக்கு என்ன பதில் சொல்ல போகிறேன், வெண்ணிலா வந்துட்டு எல்லாத்தையும் மறந்து என்னை மட்டும் ஞாபகம் வச்சுட்டு உயிர் வாழ்ந்துட்டுருக்கான்னு சொல்லும்போது அவளுக்கு நான் என்ன பதில் சொல்ல போகிறேன், இதை வந்துட்டு காவேரி எப்படி தாங்கிக்க போகிறான்னு நினச்சி தான் நான் வந்துட்டு உள்ளுக்குள்ளேயே புழுங்கிக்கிட்டு இருக்கேன். அது தெரியாமல் என்னை சுற்றி இருக்கவங்களாம் இதுதான் வாய்ப்பு, இதுதான் டைமுன்ற மாதிரி எல்லாரும் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று பேசுகிறாங்களே அப்படின்ட்டு ரொம்ப அப்படியே ஸ்டன் ஆகி இடி விழுந்த மாதிரி உட்காந்துட்ருப்பாரு. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தா கங்காவும் அவங்க அம்மாவும் உள்ளே வந்துடுவாங்க. அவங்க அம்மா உடனே வந்துட்டு அந்த தாத்தா கிட்டே கேட்பாரு, என்னங்க ஐயா என்னாச்சு, யார் இந்த பொண்ணு, உங்கள் சொந்தக்கார பொண்ணா, கங்கா ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தா என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைம்மா சாரதா அது ஒரு பிரச்சனையும் கிடையாது, ஒரு சின்ன பிரச்சனை தான், அது என்னங்கிறத நான் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ராகினி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஏன் தாத்தா மறைக்கிறீங்க, என்னைக்கு இருந்தாலும் இது தெரிய தானே போகுது, யார் அவங்க சாரதா மாட்ட சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை, காவேரியோட அம்மா கிட்ட நீங்கள் எதுக்கு மறைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையும் வந்துட்டு காவேரி அம்மா கிட்ட ராகினி சொல்லும்போது காவேரி அம்மாவும் பயங்கரமாக அழுகுவாங்க. விஜய் கையை பிடிச்சிட்டு, தம்பி நீங்கள் என்ன தம்பி இப்படி பண்ணிட்டீங்க, என்னதான் இருந்தாலும் நீங்கள் இதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருந்துருக்கணும்ல, இப்போ எங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி இவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கீங்க, இப்போ கடைசியில் இந்த பொண்ணு வந்துட்டு வீட்டில் நிற்கிறான், என் காவேரிக்கு நீங்கள் என் பிள்ளைக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க, உங்களுக்கே காவேரியை பற்றி தெரியும், அவள் ஒரு ஈ எறும்பு கூட துரோகம் பண்ண மாட்டா, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பா, அவளுக்கு இப்படி ஒரு துரோகமா, அவளுக்கு இப்படி ஒரு கஷ்டம் வந்திருக்கு, இதை எப்படி தம்பி பண்ண போகிறீங்க, தயவு செய்து அவளை கைவிட்டுறாதீங்க தம்பி, நீங்கள் தான் உலகம்னு சொல்லி அவள் வாழ்ந்துட்டுருக்கா, உங்களோட சந்தோஷம்தான் அவளோட சந்தோஷம், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருந்தோம், இப்படியெல்லாம் வந்துட்டு ஒரு சோதனை, இப்படியெல்லாம் உங்களுக்கு ஒரு கண்டிஷ்டி வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என் மனசுக்குள்ளே அப்பவும் ஓடிட்டு இருந்துச்சு ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு, பட் இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கல, என் பொண்ணை கைவிட்டுறாதீங்க தம்பி அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை நீங்கள் அப்படிலாம் பேசாதீங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை அப்படிலாம் எதுவும் பேசாதீங்க, நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், காவேரி நான் என்றைக்குமே கைவிட்டுற மாட்டேன், காவேரி தான் என் பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி சொல்ல வெண்ணிலா கண்ணுலேருந்து உடனே தண்ணி வரும். உடனே பசுபதி அன்பு அவங்களாம் கேட்பாங்க, என்ன விஜய் சொல்கிற, காவேரி தான் எல்லாமே, காவேரி தான் என் பொண்டாட்டிங்கிற, அப்போ உன்னையே நம்பி வாழ்ந்துட்டுருக்க, உன்னையே நம்பி வந்திருக்க வெண்ணிலாக்கு என்ன பதில் சொல்ல போகிற, அந்த பொண்ணு உலகத்தையே மறந்து உன்னை மட்டும்தான் ஞாபகத்தில் வச்சுருக்கா, அடுத்ததை என்ன பண்ணணும், அவளுக்கு என்ன பண்ணுங்கிறது தானே நம்ம யோசிக்க முடியும், நீ என்னப்பா இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அன்பு கேட்க உடனே கங்கா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க, அடுத்தவங்க பொண்டாட்டி புருஷன் விஷயத்தில், அடுத்தவங்க குடும்ப விஷயத்தில் முதல்ல தலையிடுறதை நிறுத்துங்க. உங்கள் பையனுக்கோ இல்லை உங்கள் பொண்ணுக்கோ அந்த மாதிரி ஒரு நிலமை வந்துச்சுன்னா உங்களால் தாங்கிக்க முடியுமா? அப்போ நீங்கள் இப்படி தான் பேசுவீங்களா? என்ன நீங்கள் கொஞ்சம் கூட பெரியவங்க யோசிக்கிற மாதிரி பேச மாட்டீங்கன்னு பெரிய மனுஷத்தனமாக பேச பழகிக்கோங்க. இப்படி தான் ஏற்கனவே கல்யாணம் ஆகி புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்துட்டு இருக்கவங்ககிட்ட முன்னாள் காதலின்னு ஒருத்தி வந்தானா அவ கூட சேர்த்து வச்சுருவாங்களா? இது என்ன, இதுதான் வழக்கமாக நம்மளோடது? கொஞ்சம் மாதிரி பெரிய மனுஷத்தனமாக பேசுங்க அப்படின்ற மாதிரி டென்ஷனாக பேச உடனே சாரதா, கங்கா நீ கொஞ்சம் அமைதியாக இரு, நீ அப்படியெல்லாம் பேசாத பெரியவங்க கிட்ட, தாத்தா பாட்டியை நல்ல முடிவாக பண்ணுவாங்க. விஜய் தம்பி இருக்கார்ல, அவர் ரொம்ப நல்லவர், அவர் என்ன பண்ணணும்னு அவருக்கே தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்ல காவேரி எதுவுமே பேசாமல் அப்படியே ஸ்டன் ஆகி பார்த்துக்கிட்டு அழுதுகிட்டு மட்டும் இருப்பாங்க.